ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாசி மகம் அதன் சிறப்பை பற்றி நாம் பார்க்கலாம். மாசி பங்குனி என்பது பின்பனி காலத்தில் வரும் மாசி பங்குனி. இதில் மாசி மாதம் வருகிற மக நட்சத்திரம் மிகவும் விசேஷமான ஒரு நட்சத்திரம், மிகவும் விசேஷமாக ஒரு தினம். எப்படி எனில், மாசி மாதத்தில் கும்பராசியில் சூரியன் முழுவதும் இருப்பார். அந்த மாதம் முழுவதும் கும்பராசியிலே இருப்பார். இந்த மகம் நட்சத்திரம் பௌர்ணமி என்று வரும். பௌர்ணமி என்று ஒரு நாள் முன்பு பின்பு ஆகலாம். பௌர்ணமி என்று வரும். அந்த மக நட்சத்திர நாளில் சந்திரன் சிம்மராசியில் இருப்பார். இதற்கு நேர் வீடு ஏழாம் வீடு, அது சிம்மராசி. சூரியன் சந்திரன் பார்த்து கொள்கிற ஒரு நல்ல ஒரு தினம், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம். ஒவ்வொரு மாதமும் வருகிற பௌர்ணமி என்று ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு ஏற்றம் உண்டு. நம்முடைய சாஸ்திரத்தில் நிறைய சொல்லப்பட்டுள்ளது அதை பற்றி. இந்த மக நட்சத்திரம் என்ன விசேஷம் என்றால், இந்த மாசி மகத்தில் அதாவது நதி நீராட்டம், கடல் நீராட்டம் என்பது மிகவும் விசேஷம். அதாவது நதியில் குளிப்பது, கடலில் குளிப்பது என்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த புண்ணிய நதிகளில் நாம் நீராடினால் நமக்கு என்ன என்றால், நம்முடைய புண்ணியங்கள் மேன்மேலும் பெருகும், பாவங்கள் தொலையும், மேலும் மறுபிறப்பு என்பது இல்லாமலே இருக்கும். மறுபிறப்பு, பிறப்பு இறப்பு என்ற ஒரு சுழற்சியில் இருந்து நாம் விடுபட்டு விடுவோம். மேலும் செல்வங்கள் நன்றாக பெருகும், ஆரோக்கியம் பெருகும். நீங்காத செல்வம் நிறைந்து என்பது போல் நம்முடைய செல்வங்கள் நிறைந்து நாம் நீங்காத செல்வம் உள்ளவர்களாக நாம் இருப்போம். அந்த மாசி மகத்துக்கு மட்டும் அவ்வளவு ஒரு விசேஷங்கள் உண்டு. அன்று விடியற்காலிலே நீராடி நாம் தெய்வத்தை வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்குவது என்பது நமக்கு ஏராளமான நன்மைகளை தரும். இப்படி ஏராளமான விசேஷங்கள் இந்த மாசி மகத்துக்கு உள்ளது. இதில் முக்கியமாக என்னென்றால், ஏன் இந்த நதி நீராட்டம் கடலில் நீராட வேண்டும் என்றால், அனைத்து தெய்வங்களும் அன்றைய தினம் சிவனை எடுத்துக்கொண்டாலும் சரி, பெருமாள், அம்பாள், முருகன், எந்த தெய்வத்தை எடுத்தாலும் அனைத்து தெய்வங்களும் தீர்த்தவாரி உற்சவம் என்பது மிகவும் சிறப்பாக நடைபெறும். தீர்த்தவாரி என்பது ஆறு, கடல், குளம் போன்ற இடங்களில் அந்த சுவாமி எழுந்தருள பண்ணி அவருக்கு பிறகு அபிஷேகம் செய்து அதன் பிறகு நீராட்டம் கண்டார்கள் நிகழ்ச்சி. அப்போது பக்தர்கள் அனைவரும் நீராடுவார்கள் சுவாமியுடன் சேர்ந்து. இது ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விசேஷமாக நடைபெறும். இப்போ கும்பகோணம் எடுத்துக்கிட்டோமானால் கும்பகோணத்தில் அந்த மகாமக குளத்திற்கு எல்லா தெய்வங்களும் எழுந்தருள்வார்கள். எழுந்தருளி அங்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெறும். திவ்ய பொருட்களை கொண்டு மிகவும் விசேஷமாக அபிஷேகம் செய்வார்கள். அபிஷேகம் கண்டருளிய பிறகு அந்த சுவாமி அந்த குளத்தில் நீராடும் போது ஏராளமான பக்தர்கள் நாலா பக்கங்களிலும் இருப்பார்கள். அனைவரும் அந்த சுவாமியுடன் சேர்ந்து நீராடுவார்கள். இதனால் என்ன நன்மை? அந்த சுவாமி நீராடும் போது நாம் நீராடுவதால் நமக்கு என்ன நன்மை என்றால், அந்த சுவாமியுடன் நமக்கு ஒரு சம்பந்தம் கிடைக்கும். வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு அனுபவம், இந்த மாதிரி சம்பந்தம் கிடைக்கவே கிடைக்காது. தெய்வம் நீராடும் போது நாமும் அந்த தெய்வத்தோடு சேர்ந்து நீராடுவது என்பது கிடைத்தற்கரிய ஒரு பாக்கியம். தெய்வத்தோடு சம்பந்தம் ஏற்படுகிறது. தீர்த்தவாரி என்பது மிகவும் விசேஷமானது. தீர்த்தத்துக்கு பெரிய சக்தி உண்டு. அதாவது தண்ணீர், தீர்த்தம் என்றால் தண்ணீர். தண்ணீர் என்பது மிகவும் பரிசுத்தமானது. அந்த தண்ணீரை நாம் தீண்டினாலே போதும், நாங்களும் பரிசுத்தமாகி விடுவோம். எனவே சில இடங்களுக்கு சென்று வந்தால் நாங்கள் குளிக்கிற காரணம் என்ன? அதே மாதிரி உடம்பு தான், அதே தான் எல்லாமே. அதாவது குளித்து முடித்தவுடன் பார்த்தோமானால் நம்முடைய தோஷங்கள் நீங்கிற மாதிரி, நாமும் பரிசுத்தம் அடைஞ்ச மாதிரி நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி அந்த தீர்த்தத்துக்கு உண்டு. ஆழ்வார்கள்லாம் பாடியுள்ளனர், பகவான் தீர்த்த ரூபியாகவே இருக்கிறார் என்று. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. எப்படி என்றால், தீர்த்தனுக்கற்ற பின் மற்றோர் சரணில்லை என்று எண்ணி தீர்த்தனுக்கே தீர்த்த மனத்தனாகி தெலுங்குருகூர் சடகோபன் சொன்ன தீர்த்தங்கள் ஆயிரத்தில் இவை பத்தும் வல்லார்களை தேவர் வைகல் தீர்த்தங்கள் என்று பூஜித்து நல்கி இறைப்பர் தம் தேவியர்க்கே. பகவானுக்கே சொந்தம், பகவானுக்கே அடிமை என்று ஆன பின் அவனை தவிர வேறு கதி இல்லை என்று நினைத்து அவரை பூஜிக்க வேண்டும். அவ்வாறு பூஜிக்கக்கூடிய பக்தர்களை தேவர்கள் அவரவர் மனைவியருடன் மகிழ்ந்து அவர்களை பற்றி பேசுவார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு தீர்த்தத்துக்கு ஒரு சக்தி உண்டு. இதை திருவள்ளுவர் கூட சொல்லியுள்ளார். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று. எனவே எல்லாவற்றிற்கும் தீர்த்தம் தேவைப்படுகிறது. எனவே இந்த தீர்த்தவாரி அன்று நாம் அந்த தேவர்கள் அந்த சுவாமிகள் நீராடும் போது நாமும் நீராடினால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா தோஷங்களும் நீங்கி மீண்டும் மறுபிறப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும்.
நம்முடைய வாழ்வில் ஏராளமான செல்வங்கள் பெருகும். நம்முடைய மன அழுக்குகள் போய் இறைவனிடம் நம்மை கொண்டு சேர்க்கும் இந்த தீர்த்தவாரி உற்சவம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தீர்த்தவாரி உற்சவம் இந்த மாசி மகத்தில் நடக்கக்கூடிய ஒரு உற்சவம். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி சனிக்கிழமை அன்று தீர்த்தவாரி உற்சவம் அனைத்து இடங்களிலும் நடைபெறும். அனைத்து சுவாமிகள் கடல், நதி போன்ற இடங்களில் எழுந்தருள் செய்து தீர்த்தவாரி உற்சவம் கண்டருள். அனைவரும் கண்டுகளித்து அந்த சுவாமியின் அருள் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மங்கள அனுபவம்.